சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் தொல்காப்பிய தொண்டன் முனைவர் பத்மநாபனின் அன்பு வணக்கங்கள். நாம் இப்போது தொடர்ந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகிய பழமொழி 400 என்னும் நூலில் இடம்பெற்றுள்ள வெண்பாக்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்று கல்வியின் சிறப்பாக நாம் பார்க்க இருக்கின்ற வெண்பா மிக அருமையான வெண்பா. கல்வியின் சிறப்பை பற்றி கூறுகிற வெண்பா. கற்றோர் எங்கு சென்றாலும் புகழ் பெறுவர், எங்கு சென்றாலும் பிழைத்து கொள்வர், எங்கு சென்றாலும் அவர்களை வரவேற்பவர் நிறைய பேர் உள்ளனர் என்பதை வலியுறுத்துகின்ற வெண்பாவாக இந்த வெண்பா அமைகிறது. இந்த வெண்பாவை முதலில் பார்ப்போம். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார், அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடு இல்லை, அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம். ஆயினால் ஆற்றுணா வேண்டுவதில். இதில் உள்ள பழமொழி ஆற்றுணா வேண்டுவதில், அதாவது நாம் செல்லுகின்ற வழிக்கெல்லாம் உணவு கொண்டு செல்ல வேண்டாம் என்று காரணம் காட்டி அதற்கான காரணத்தை காட்டுகின்ற புலவர், அதாவது முன்றுறை அரையனார், ஏன் அவ்வாறு நாம் எடுத்து செல்ல வேண்டிய தேவையில்லை என்பதை மிக தெளிவாக கூறுகிறார். கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று மன்னன் கம்பன் கூறினான். அந்த பாடலில் அவன் கூறும்போது, மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கில் மன்னனீர் கற்றோர் சிறப்புடையன். மன்னனுக்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இப்போ கல்வியை கற்பவன் மன்னனை விட பெரியவன் என்கிறார். மன்னனுக்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை. ஒரு மன்னனுடைய புகழ் அவன் நாட்டை மட்டுமே சுற்றி நிற்கும், அது எல்லை கடந்து போகாது. ஆனால் கற்றோர்க்கு புகழ் எங்கும் கிடைக்கும், சென்ற இடமெல்லாம் அவர்கள் சிறப்பு செய்யப்படுவர் என்பதைப் போல என்று கம்பன் பாடியது போல இங்கே ஆற்றவும் கற்றார் அறிவுடையார், நன்கு கற்றவர்கள் அறிவு உடையவர்களாக திகழ்வார்கள். அவர்களுடையார் அந்த கல்வி செல்வத்தை பெற்று அதனால் வருகின்ற நல் அறிவை பெற்று அந்த அறிவு உடையவர்கள் செல்லாத நாடே இல்லை, நான்கு திசைகளும் அவர்கள் செல்வார்கள். அது கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு முன்பு கூறியது போல அவர்கள் செல்லாத நாடே இல்லை என்றால் கற்றோரை எல்லோரும் எல்லா நாட்டவரும் வரவேற்பார்.
படித்தவர்களுக்கு நல்ல புகழ் இருக்கும். அவர்கள் எந்த நாடு வேண்டுமென்றாலும் சொல்ல, இப்போது நாம் சொல்ல வேண்டுமென்றால் இப்போது இருக்கின்ற இலக்கிய பேச்சாளர்கள், மிகச்சிறந்த இலக்கிய பேச்சாளர்கள் எல்லா நாடுகளுக்கும் செல்வார்கள். அவர்களை எல்லா நாடுகளும் வரவேற்கும். தமிழிலே உங்களுக்கு நிறைய பேர் தெரியும். நான் யாரையும் அடையாளம் சுட்டி காட்ட வேண்டிய தேவையில்லை. காரணம், அது ஒருவரை விட்டு ஒருவர் சொன்னால் நன்றாக இருக்காது. அந்த வகையில் இப்போது தமிழை வைத்துக்கொண்டு தமிழ் மொழி கற்றதன் பெருமையை, தமிழ் மொழி கற்றதனால் இந்த வெளிநாடுகளுக்கு சென்று நிறைய ஊதியம் ஈட்டியவர்கள் இருக்கிறார்கள். அங்கே அவர்களுக்கு வெளிநாடுகளுக்கு எல்லா வசதியும் இலவசம். உண்ணும் உடை, தங்குகின்ற விடுதி, அது மட்டும் அல்லாமல் அவர்கள் பேசுவதற்கான ஊக்கத்தொகை எல்லாம் அவர்களுக்கு கிடைக்கும். காரணம், அவர்கள் கற்ற கல்வி, பெற்ற அந்த பேச்சு வளம். இதைத்தான் இந்த பாடல் வற்புறுத்துகிறது. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார். அந்த கல்வியை பயன்படுத்த வேண்டிய வகையில் பயன்படுத்த வேண்டும். இணர் உழ்த்தும் நாரா மலர் அணையர் கற்றது உணர விரித்துரையாதார் என்பார் திருவள்ளுவர். கொத்து கொத்தாக எவ்வளவு மலர்கள் பூத்தாலும் மணம் இல்லாத மலர்களை யாரும் விரும்புவதில்லை. எவ்வளவுதான் படித்தாலும் அந்த படிப்பின் வழியாக பெற்ற அறிவின் வழியாக எடுத்துச் சொல்வதை தவிர்க்கின்ற அல்லது எடுத்துச் சொல்ல இயலாத மக்கள் படித்தும் பயன் இல்லை என்பதைத்தான் இந்த திருக்குறள் சொல்கிறது. அதே போல படித்து அதனால் பயன்பெற்ற பெரும் பேச்சாளர்கள் உலக நாடுகள் எங்கும் செல்வார்கள். அதைத்தான் இந்த பாடல் சொல்கிறது. அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை. எந்த நாட்டுக்கும் நான்கு திசையில் உள்ள எல்லா நாடுகளுக்கும் செல்வார்கள். அந்நாடு வேற்று நாடாக, அந்த நாட்டை பொறுத்தவரை அது அவர்களுக்கு வேற்று நாடாக அமையாது. அங்கே எல்லாம் கலந்துருவாங்க. தமவேயாம், அந்த நாடும் அவர்களுக்கு உரித்தான நாடாகிவிடும். இன்னொரு செய்தியும் உண்டு. இங்கே நல்ல கல்வியை கற்று வெளிநாடுகளில் அந்த கல்வி அறிவை பயன்படுத்தி அங்கேயே தங்கி விடுகிறவர்களும் உண்டு. இப்படி இருப்பவர்களுக்கு வழியிலே உண்பதற்காக உணவுக்கான தேவையை எடுத்துக்கொள்ள வேண்டிய அல்லது பணத்தை எடுத்து செல்ல வேண்டிய தேவையில்லை. எத்திசை செல்லினும் அத்திசை சோரே என்று கூறுவார் புறநானூற்றில் ஔவையார். அதாவது வித்தை தெரிந்தவனுக்கு, நன்கு தச்சு தொழில் தெரிந்தவனுக்கு காட்டிலே உள்ள மரங்கள் எல்லாம் கை கொடுத்து உதவும். எல்லா மரத்தையும் வெட்டி அவன் தச்சு தொழில் செய்பவன். அவனுக்கு எந்த மரமும் விலக்கு இல்லை என்பது போல ஔவையார் நான் பெரும் புலவன், நான் ஒரு பெரும் புலவன், அதாவது தன்னை சொல்லி எனக்கு எந்த திசையில் கண் சென்றாலும் சோறு கிடைக்கும் என்று ஔவையார் கூறுவது போல இங்கே கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அவர்களுக்கு உணவு தேவையில்லை, எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. சோழன் அவைக்களத்தில் சோழனுக்கும் கம்பருக்கும் முரண்பாடு ஏற்பட்டு விடுகிறது. கம்பர் அந்த மன்னனை நோக்கி பாடிய வெண்பா நாம் எல்லோரும் நினைத்து பார்க்க வேண்டிய வெண்பா. மன்னனும் நீயோ வடநாடும் உன்னதோ உன்னை அறிந்தோ தமிழை ஓதினேன். நான் உன்னை கண்டா தமிழை படித்தேன். என்னை விரைந்தேற்றுக் கொள்ளாத வேந்து உண்டோ ஏ சோழ மன்னனே, உன் அவையை விட்டு நான் நீங்குகிறேன். என்னை எந்த அரசனும் ஏற்றுக்கொள்வான்? அதற்கு அவர் எடுத்து காட்டுகின்ற அந்த ஓமை மிக அழகான ஓமை. உண்டோ குரங்கு ஏற்றுக்கொள்ளாத கொம்பு. குரங்கு எந்த மரக்கிளையிலும் தாவிடும், எந்த சிறிய கொம்பிலும் பிடித்து கொண்டு ஏறிவிடும். குரங்குக்கு பெரிய கிளைகள் எல்லாம் தேவையில்லை, அந்த சிம்பை பிடித்து கொண்டே மரத்துக்கு மரம் தாவிடும். அதை போல குரங்கை எல்லா மரங்களும் ஏற்றுக்கொள்வது போல, எல்லா மரங்களும் அது எளிமையாக தாவி தாவி சென்று அடைவதை போல, நான் படித்தவன், என்னை எல்லா வேந்தர்களும் ஏற்றுக்கொள்வார்கள். தமிழை படித்தவன், உன்னை அறிந்தோ தமிழை ஓதினேன். நீ உன்னை கண்டா நான் தமிழை படித்தேன், உன் அவையில் நான் இருக்க விரும்பவில்லை, இங்கு விட்டு நீங்குகிறேன் என்று சொல்லி அந்த சினத்தோடு சொல்லிய பாடல் அந்த பாடல். அந்த வகையில் ஏன் கம்பன் கற்றவன், கல்வி செல்வத்தை அறிந்தவன், கல்வி செல்வத்தின் பயனை உணர்ந்தவன். அவனுக்கு எல்லோரும் அவனுடைய உறவினர்கள், எல்லா நாடும் அவன் நாடு. அந்த வகையில் இங்கே அதைத்தான் இந்த புலவர் எடுத்து சொல்கிறார். இங்கே அவர் பயன்படுத்திய பழமொழியானது ஆற்றுணா வேண்டுவதில் படித்தவர்களுக்கு, நன்கு படித்தவர்களுக்கு வழிச்செலவுக்கு பணமும் தேவையில்லை, வழியிலே அவர்கள் உண்டு வயிறார உண்ண உணவும் தேவையில்லை, அது அவர்களுக்கு தானாகவே கிடைத்துவிடும் என்றார். இதற்கான இன்னொரு வகையில் கூறப்போனால் இந்த பழமொழி சென்ற இடமெல்லாம் சிறப்பே பணி. ஆங்கிலத்தில் கூறப்போனால், he who has an art has everywhere a part, an artist lives everywhere. அதாவது கலைஞன் எங்கு சென்றாலும் பிழைத்துக் கொள்வான், அறிவாளி எங்கு சென்றாலும் பிழைத்துக் கொள்வான் என்பதை எடுத்து காட்டவே இந்த வெண்பா இங்கே அமைந்திருக்கிறது. சான்றோர் பெருமக்களே, இந்த வெண்பாவை நாம் நன்கு சிந்தித்தோம். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.